வணக்கம். Welcome to KRK Aanmeegam. ஓம் நம சிவாய. ஒரு சீடன் தனக்கான குருவை தேடிக்கிட்டு இருக்கிறப்ப மரத்தடியில் ஒரு குருவை பார்க்குறாப்புல. இவர் தான் நம்முடைய குருன்னு அவரை குருவாக தேர்ந்தெடுத்து அவர் மேலே உண்மையான பக்தி வச்சு முழு நம்பிக்கையோட அவர் சொல்கிற ஒவ்வொரு காரியத்தையும் முழு கவனத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த குரு அவ்வளோ பெரிய ஞானிலாம் கிடையாது, ஏதோ கொஞ்சம் விஷயம் தெரியும். இந்த மாதிரி சமயத்தில் ஆற்றுக்கு அந்தண்ட கரையில் குரு சொன்ன ஒரு காரியத்துக்காக அந்த காரியத்தை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வர நேரத்தில் டக்குன்னு குரு கூப்பிட்டுடுறாரு. அந்த குரு கூப்பிட்டது மட்டும்தான் அவர் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ தண்ணி ஆற்றுல கரை புரண்டு ஓடுறதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியவே இல்லை. உடனே ஆற்றுல அப்படியே தண்ணியில் நடந்து டக்குன்னு குருவுக்கு முன்னாடி வந்து நின்றுடுறாரு. இதை பார்த்துக்கிட்டே இருந்த அந்த குருவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. எப்படி நீ தண்ணியில் நடந்து வந்த அப்படின்னு கேட்குறப்ப, உங்களுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டு தான் நான் நடந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. என்ன, என்னுடைய நாமத்தையா? என்னுடைய நாமத்துக்கு இவ்வளவு பவர் இருக்கா? என்னுடைய நாமத்துக்கே இவ்வளவு பவர்னு எனக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் தலகணம் ஏறிடுச்சு அவருக்கு. எங்க நானும் நடந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு தண்ணியில் நடக்க போகிறப்ப ஆற்றுல முழுகிடுறாரு. இந்த சீடன் தான் அவரை காப்பாற்றி கரைக்கு கொண்டு வராரு. இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்ன, அந்த சீடனுக்கு வாய்த்த அந்த சித்தியானது அவருடைய நாமத்தால் வரலை, அது அவனின் குரு பக்தி என்னும் பண்பினால் வந்தது. அதாவது சிறிதளவும் சந்தேகம் இல்லாத குரு பக்தியும் நாம ஜபமும், அதாவது நம்ம ஒரு காரியத்தை செய்கிறப்ப முழு நம்பிக்கையோட அந்த காரியத்தை செய்கிறப்ப அந்த செயலே ஒரு சமயம் நமக்கு நம்ப முடியாத ஒரு நல்ல பலனை திருப்பி கொடுக்கும். இந்த மாதிரி இதுதான் அந்த சீடனுக்கு தண்ணி மேலே நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.